இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எவ்வளோ வேலை பார்க்குறேன்றதை நீ நேரில் பார்க்கணுன்றதுக்காக தான் நீ vlog எடுக்கிற. இன்னைக்கு தெரியும் என் கஷ்டம் என்னன்னு உனக்கும் உங்க எல்லாருக்கும். இவருக்கு நம்ம ட்ரெஸ் துவைச்சு எல்லாம் அயன் பண்ணி கொடுத்தது முதல் கொண்டு எல்லாம் மடிச்சு நம்ம வந்து கொண்டு வந்து இவரோட ரேக்ல வச்சிடணும்.
இதை ரெண்டா நறுக்கி பிழிஞ்சு வெறுந்தொல்ல விளக்கெண்ணெய் ஊத்தி திரி வச்சு நான் பொருத்தி வைப்பனா இவனுக்கு நோகாம கொண்டு தண்ணியில விடுவாங்களாம்.
இந்த பாரு, இங்க பாரு, என்ன பாரு,
இந்த பக்கம் வந்தா பிச்சு.
உன்னைய பொளந்து பொங்க வச்சிருவேன், புரியுதா? கம்முன்னு அமைதியா இருக்கிறதே தெரியாம இருந்துக்கணும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நீ என் ஒரு முகத்தை தான் பார்த்திருக்க, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
இதெல்லாம் தேவையில்ல, கட் பண்ணிடலாம்.
ஏய், good morning, very good morning.
Good morning.
ஃபோனுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு. அவர் ஃபோனுக்கு முன்னாடி தான் வரமாட்டார், ஆனால் பின்னாடி இருப்பாராமா, கவுண்டர் கொடுப்பாராமா, வாயெல்லாம் அதிகமாக பேசுவாராமா. ஆனால் ஃபோனுக்கு முன்னாடி வர சொன்னால் மட்டும் வரமாட்டாராமா. ஆக்சுவலாக கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நிறைய பேருக்கு லைஃப் வந்து மாறவே மாறாது, அப்படியே சேமாக போகும் நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம். அது ஒரு மித்து தான். நமக்கே தெரியாமல் நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் வந்து மாறி இருக்கும். அந்த மாதிரி எனக்கு வீடு எல்லாமே ஆஃப்டர் மேரேஜ் ஆல்சோ சேம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் என்னென்ன விஷயங்கள் மாறி இருக்கு அப்படின்னா, அந்த கல்யாணம்னு ஒன்று பண்ணதுக்கு அப்புறமா என் புருஷன் எனக்கே தெரியாம என்னை பல வேலை வாங்குறான். ஆனா
அவன் இல்லை, அவர்.
இதெல்லாம் நான் சொன்னேன் இதுக்கு முன்னாடி நான் என்ன அவர் நான் கூப்பிட்டு இருந்தேன், இதெல்லாம் மாத்தணுமா? இப்போ நிறைய விஷயம் இருக்கு. ஆக்சுவலாக நான் vlogல காட்டணும் என்னென்ன எனக்கே தெரியாம என்கிட்ட எப்படி நைஸா பேசி அந்த வேலை வாங்குறார் அப்படிங்கறத நான் வந்து இன்னைக்கு vlogல காட்ட போறேன். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எவ்வளவு வேலை பாக்குறேன்றதை நீ நேர்ல பார்க்கணுன்றதுக்காக தான் நீ vlog எடுக்கிற. இன்னைக்கு தெரியும் என் கஷ்டம் என்னன்னு உனக்கும் உங்க எல்லாருக்கும். அதாவது இவர் காலையில எந்திரிச்சுவாராம், எந்திரிச்சு இவர் டீ போட்டு குடிப்பாராம். ஆனா நம்ம சீக்கிரம் எந்திரிச்சிட்டா மட்டும் இவருக்கு போட்டு வைக்கணுமா டீ? இவர் வந்து சீக்கிரம் எந்திரிச்சிட்டாருன்னா அவருக்கு மட்டும் தான் போட்டுப்பாரு, நம்ம நமக்கு போட்டுக்கணும். இதுதான் முதல் கொடுமை. செகண்டு, சமைக்கிறதாவது எப்படி நீயா சமைச்சேன்னா எனக்கு சமைச்சு வைப்பியா, இல்லை உனக்கு மட்டும் சமைச்சு வச்சுட்டு நான் எந்திரிச்சு போய் சமைச்சு கொடின்னு சொல்லிடுவியா?
நீ யூடியூப் சேனல் ஆரம்பித்து சமைக்கிற வீடியோவாக போட்டு எல்லாரையும் நம்ப வச்சுட்ட நீ ஒரு பெரிய செஃப்னு.
அட பாவி,
ஆனால் ஒரிஜினல் செஃப் யாருன்றது இன்னும் கொஞ்ச நாள் எல்லாருக்குமே தெரியும்.
உண்மைன்னு நினைச்சுப்பாங்கடா, எனக்கு சமைக்கவே தெரியாதுன்னு நினைச்சுப்பாங்கடா, எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
போடுறேன் உனக்கு எதுக்காப்புல நானும் ஒரு கடையை போடுறேன். சேஜு சேஸ்னு ஒன்று ஆரம்பிக்கிறேன் பாரு. இப்போ கொஞ்ச நாள் ஏன் சமையல் வித்தையை மொத்தமாக அதில் இறக்குறேன்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இப்ப சொல்றேன், இனிமே நான் சமைச்சா நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், நான் டீ போட்டா நான் மட்டும்தான் குடிப்பேன், நான் மட்டும் எனக்கு எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், நீ உன்னோட வேலையை பார்த்துக்கோ.
ம் ம்
டீல் ஓகேனா டீல் ஓகே, அப்படி இல்லையா
ஓகேனா டீல், இல்லைனா பிரியாணியை சாப்பிட்டுட்டு பெட்ரோல் கன்வீன்ஸ் வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பான் இந்த கேங் லீடர்.
ரெண்டு பேரும் ஈக்குவலாக எல்லாமே பண்ணுவோம். என்ன சொல்ற? இந்த ஷூட்டிங் போறேன்றதுக்காக காலையில் எனக்கு ட்ரெஸ் கொடுத்து அயன் பண்ண வைக்கிறது.
இப்போ ஒரு பொசிஷனில் உட்காந்தியே, அதுக்காகவே இது நடக்காது.
எப்படி?
அதுக்காகவே இது பண்ண மாட்டேன் நான்.
கொடுமை நம்பர் 2, இவர் ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி இவருக்கு சட்டை நம்ம அயன் பண்ணி தரணும். அங்க அயன் பண்றதுக்கு ஆள் இருப்பாங்க, ஆனா இவர் அப்படி இருந்து நம்ம கிட்ட தான் வேலை வாங்குவார். இதெல்லாம் என்ன தெரியுமா, இவ உண்மையிலே கல்யாணம் பண்ணி நல்லபடியா குடும்பம் நடத்துறாளா, நம்ம சொல்றதெல்லாம் கேட்கறாளா, நம்ம வழிக்கு இவ வருவாளா, கட்டுப்படுவாளா படமாட்டாளான்றதை டெஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி கொடுமை எல்லாம்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
I am having one important information in this vlog to share. ஆக்சுவலா இந்த மாதிரி வீட்டு வேலை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற லேடிஸ்க்காகவே ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த vlogல நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். என்னதான் இந்த காலத்துல பெண்கள் நிறைய மாறிட்டாலும், வெளியில ஒர்க்குக்கு போனாலும், நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணாலும், இன்னும் பல இடங்கள்ல அவங்களுக்கான பேசிக் ஸ்டடிஸ் கூட கம்ப்ளீட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸ்ல தான் இருக்கு. ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ் ஆர் சுத்தி இருக்க சர்க்கம்ஸ்டன்சஸ் சரியில்லாம பல பெண்கள் அவங்களோட ஸ்டடீஸை வெறும் 12th complete பண்ணி அப்படியே விட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்க பெண்களுக்காகவே அவங்களோட ட்ரீம்ஸ் அச்சீவ் பண்ணி ஒரு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியில ஜாயின் பண்றதுக்கான ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இன்டர்வலோட லேர்னிங் பிளாட்ஃபார்ம். சின்ன வயசுல இருந்து நம்மளோட ஃபினான்ஷியல் நீடுக்காக நம்மளோட பேரண்ட்ஸை டிபெண்ட் பண்ணி இருந்திருப்போம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி இருந்திருப்போம். ஒருவேளை ஸ்டடீஸை நல்லபடியா கம்ப்ளீட் பண்ணி நல்ல ஜாப்ல இருந்திருந்தா நிறைய ஏர்ன் பண்ணிருக்க முடியும். ஆனா 12th முடிச்சுட்டு ஸ்டடீஸை டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு வீட்ல இருக்கிற லேடிஸ் ஜஸ்ட் ஒரு ஆன்லைன் கோர்ஸ் 1 இயர் அட்டன் பண்றது மூலமா நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு நிறைய சம்பாதிக்க முடியும்னு யாராச்சும் சொன்னா நம்புவீங்களா? அதுதான் இன்டர்வலோட லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இந்த இன்டர்வல்ல நீங்க 1 year ECPC Montessori course join பண்ணீங்க அப்படின்னா உங்களால வீட்ல இருந்த மாதிரியே டெய்லி ஆன்லைன் கோர்சஸ் அட்டன் பண்ண முடியும். ஜஸ்ட் டெய்லி 1 hour தான். இந்த 1 இயர் கோர்ஸ்ல 8 months தியரியும் 4 months professional skill develop பண்றதுக்கான இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்கும் ப்ரொவைட் பண்றாங்க. இந்த ECPC Montessori கோர்ஸ்ல ஒவ்வொரு பேட்ச்க்கும் ஒரு ஸ்பெஷல் டியூட்டர் அசைன் பண்ணி உங்களுக்கு வர செல்ஃப் டவுட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்குறாங்க. இந்த 1 year ECPC Montessori course மட்டும் நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்க நினைச்ச மாதிரியே ஒரு நல்ல ஜாப்ல ஜாயின் பண்ணி நிறைய ஏர்ன் பண்ண முடியும். இவங்களோட டீச்சிங் எஃபிஷியன்சி செக் பண்றதுக்காகவே நான் ஒரு ஆன்லைன் செஷன் அட்டன் பண்ணேன். அவங்களோட டீச்சிங் ப்ராசஸே ரொம்ப பிளசன்டாவும் எஃபிஷியன்டாவும் இருந்தது. எஜுகேஷனல் சைக்காலஜி இன்க்ளூட் பண்ணிருக்கிறனால சில்ட்ரனை ஹேண்டில் பண்ற மெத்தட்ஸும் லேர்ன் பண்ணிக்க முடியும். இது மூலமா ஒரு டீச்சரா மட்டும் இல்ல, ஒரு நல்ல பேரண்டாவும் உங்களால இருக்க முடியும். இந்த ECPC course complete பண்ணிட்டீங்கன்னா இன்டர்வல்லே கூட நீங்க டீச்சரா ஜாயின் பண்ணிக்க முடியும். ஆர் அதர் கண்ட்ரிஸ் போய் ஒர்க் பண்ணணும்னா கூட கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் இன்டர்நேஷனல் வேலிட் சர்டிஃபிகேட்டும் இவங்களே ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ 100% ஜாப் அஷூரன்ஸ் இருக்கிற ஒரு பெஸ்ட் கோர்ஸ் தான் இன்டர்வலோட ECPC Montessori course. இவங்களோட டீடைல் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்றேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்க வீட்ல இருந்தே ஆன்லைன்ல கூட ஒர்க் பண்ணிக்கலாம். நீ என் ஒரு முகத்தை தான் பார்த்திருக்க, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
இதெல்லாம் தேவையில்ல, கட் பண்ணிடலாம்.
இன்னும் நம்ம இவ்வளவு வேலை செய்யறோம். காலைல 7 மணிக்கு எந்திரிக்கிறோம், ட்ரெஸ் அயன் பண்றோம், டீ போடுறோம், நைட்டு வந்து 2 மணிக்கு கால் அமுத்தி விடுறோம், ட்ரெஸ் எல்லாம் துவச்சு வைக்கிறோம், எல்லா வேலையும். ஆனா எல்லா வேலையும் நான் பாத்துறேன். எனக்கே ஆச்சரியமா இருக்கு, எப்படி நான் எப்படி பண்ணேன். அந்த மாதிரி இந்த வேலை வாங்குறது தெரியாம வேலை வாங்குவாங்கல்ல, ஒரு மாதிரி please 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 car ஓட்டிக்கிட்டே இருந்தேன். நான் தான் எனக்கு எல்லாமே பண்ணேன், நிக்கவே இல்லை, என்னால முடியவே இல்லை. அப்படி இப்படின்னு ஒண்ணு பண்ணி யோசிச்சு பாருங்க, 2 மணிக்கு தூங்கிட்டு இருக்கவங்களை எழுப்பி காலை நீட்டி காலை அமுக்குன்னு சொன்னா எவ்வளவு காண்டாகும். கொடுமை நம்பர் 3.
sangeetha செய்யும் கொடுமைகள் நான் ஒரு வீடியோ போடுறேன் பாரு,
என்ன கொடுமை? ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு உனக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கறதெல்லாம் உனக்கு கொடுமையா?
வித் ப்ரூஃபோட போடுறேன்.
ஒரு நாள் ஒரு போது என் ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுத்துருப்பியா?
ஷூட்டிங் போகும்போது சொல்றேன், ஷூட்டிங் போகும்போது சொல்றேன், மத்த நாள் பண்ணி கொடுத்துருக்க.
ஷூட்டிங் போகும்போது
இதுல என்ன தெரியுமா, எனக்கு அயன் பண்ணவே தெரியாது. நானே ஒரு அரைகுறையா அயன் பண்ணுவேன். அதுலயும் என்னைய வந்துட்டு வேலை வாங்குவா.
கொஞ்சம் என்னை பத்தி பாசிட்டிவாக 4 வார்த்தை சொல்றேன். என்ன நினைப்பாங்க, நான் ஒரு கொடுமைக்கார புருஷன் நினைக்க மாட்டாங்களா? கொஞ்சம் பாசிட்டிவாக ஒரு 4 வார்த்தை சொல்ல ஏதாவது.
பாசிட்டிவா வந்து
அப்புறம் போட்டுருவாங்க ஏதாவது ஒரு சேனல் எடுத்து, விஜே sangeetha அனுபவிக்கும் கொடுமைகள், கணவர் படுத்தும் கொடுமை.
ஆமா, கணவர் படுத்தும் கொடுமை தாங்க இது. இந்த ஷர்ட்டை இப்ப நான் வந்து சூடு வச்சு கருக்கிட்டேன்னா என்ன பண்ணுவேன்?
உன்னைய கொல்ல வேண்டியது கிடைக்கும்.
உன்னோட புது சுடிதார் ஒண்ணு வச்சிருக்கேல்ல? இல்ல கேட்டேன், வச்சிருக்கேல்ல, கடுக்கி விட்டுற வேண்டியதான்.
என்னடா என்னடா குடும்பம் ஆனதுக்கு அப்புறம் பழி வாங்க ட்ரை பண்ற? புரியல. நீ ரொம்ப எப்படி உன்னை பத்தி பாசிட்டிவா நான் சொல்ல முடியும்? நீ சொல்லு கொஞ்சம். எப்படிடா அரவிந்த?
டா மீ.
ஆமாண்டா.
டபுள் டா.
டா பாத்துக்கங்க, கமெண்ட்ல என்ன சொல்லணுமோ சொல்லிக்கிங்க.
புரியல எனக்கு. இங்க நீ விளாக்ல வரமாட்டேன்னு சொல்லிட்ட. நீ தூங்குறது, நீ கொரட்டை வர்றதெல்லாம் எடுத்து போட்டுருவேன். புதுசா கொரட்டை விட ஆரம்பிச்சிருக்கல, அதெல்லாம் எடுத்து விளாக்ல போட்டு விட்டு தெரியாதுன்னு போயிட்டே இருப்பாரு.
அது டயர்ட், டே நைட் ஷூட் போயிட்டு வந்த டயர்ட்
ஆ கொதிக்குது விளாக்ல.
டயர்ட்.
நீங்க வீட்டுல சமைச்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு?
யாரு?
நீங்க தான் அரவிந்த் சார், வீட்டுல நீங்களா சமைச்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு?
டைம் இல்லை.
டைம் இல்லையா?
ம்
ஓ சரி ஓகே. ஷெடியூல் பிரேக்னு ஒண்ணு வரும்ல, எல்லாமே உல்டாவாயிரும். இந்த போடா பொடி படத்துல சிம்பு வரலட்சுமி இருப்பாங்க தெரியுமா? 1 வீக் நான் சொல்றதை கேட்கணும், 1 வீக் நான் நீ சொல்றதை கேட்கணுன்ற மாதிரி 15 நாள் ஷூட்டிங் டைம்ல நீ என்ன வேணா ஆட்டம் போட்டுக்கோ, பிரச்சனையே கிடையாது. ஆனா 1 to 15 ஒண்ணு இருக்குல்ல, அதுல நான் என்ன சொல்றேனோ அந்த 1 to 15ல 50 16 to 30ல வந்த கொடுமை எல்லாமே 1 to 15ல ரிப்பீட் ஆகும் மிஸ்டர் அரவிந்த், தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, கொடுமை நம்பர் 4. அதாவது ட்ரெஸ் மடிச்சு வச்சிடறோம், இது கூட ஓகேங்க. இதெல்லாம் வந்து ஜென்ரலா எல்லாரும் பண்றதா, ஒன்றும் பெரிய வித்தியாசமான வேலைலாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நம்ம பண்ணிடலாம். துணி மடிச்சு வைக்கிறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, பண்ணிடலாம். ஆனா இந்த கபோர்டு ஒரு நிமிஷம் சார் வாங்க, இந்த கபோர்டு உங்க கபோர்டு கொஞ்சம் காட்டுங்களேன். கொடுமையோட உச்சகட்டம் என்னன்னா, ஜென்ரலா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கபோர்டு இருந்தா வந்து ஜென்ஸ்க்கு தான் கம்மியான ரேக் இருக்கும், லேடிஸ் வந்து ஃபுல்லா ஆக்கியபை பண்ணிப்பாங்க, நமக்கு கார்னர்ல இவ்வளோண்டு இடம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லார் விஷயத்துலயும் எல்லார் வீட்லயும் அப்படி நடக்கிறது கிடையாது. நம்ம ஆள் கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்ன தெரியுமா பண்ணாரு, எல்லாம் பேக் பேக்கா எடுத்துட்டு வந்தாரு ட்ரெஸ் எல்லாமே. முதல் வேலையா ராத்திரி 11 மணிக்கு பார்க்க வேண்டிய வேலையா வந்து எல்லாத்தையும் விரிச்சு வச்சு கபோர்ட்ல, நானும் சரி 2 ரேக் முடிச்சுட்டு மீதி 2 ரேக் நமக்கு கொடுப்பான், 3 ரேக் முடிச்சுட்டு கடைசி ரேக்காவது நமக்கு கொடுப்பான். நானும் உட்காந்து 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 பாக்குறேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்த முதல் நாளே நம்ம ஆள் வந்து கபோர்ட்ல துணி செட் பண்றதுதான் முதல் வேலையா வச்சிருந்தாரு. வந்தாரு, எல்லாத்தையும் அழகா அரேஞ்ச் பண்ணாரு அவரோட திங்ஸ்.
பாவி,
இந்த டிரால நீங்க பாருங்க, இதுல இருக்கிற ஒரு ட்ரெஸ் என்னோடது கிடையாது. இந்த 2
இத சொல்லி காட்டுறது தான் அன்னைக்கு. அப்ப நான் அடுக்கி வைக்கும்போது வீடியோ எடுத்துட்டு இருந்தியா?
எஸ்.
அப்போஸ்
ஆனா அது இன்னைக்கு யூஸ் ஆகும் நான் நினைச்சு கூட பாக்கல. நான் அதை எங்க அம்மாக்கு அனுப்புறதுக்காக, இங்க பாருங்க எனக்கு ஒரு இடம் கூட இல்லைன்னு எங்க அம்மாக்கு காட்டுறதுக்காக எடுத்து வச்சேன். பட் முடிஞ்சா அந்த வீடியோ நான் போடுறேன். அது இருக்கான்னு தெரியல, இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, எல்லாத்தையும் வந்த முதல் நாளே சூப்பரா வந்து செட் பண்ணி, அதுலலாம் குறையே சொல்ல முடியாது. நமக்கு இடமே இல்லாம நம்ம ட்ரெஸ் எல்லாம் தனியா வேற பக்கம் ஒரு பக்கம் பீரோல தூங்குது. அது ஒரு குட்டி பீரோ, அந்த பீரோல என்னோட ட்ரெஸ் எல்லாம் அப்படியே தூங்குது. வருவாரு, வந்து எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுட்டு, அது எப்படின்னா இவருக்கு நம்ம ட்ரெஸ் துவைச்சு எல்லாம் அயன் பண்ணி கொடுத்தது முதல் கொண்டு எல்லாம் மடிச்சு நம்ம வந்து கொண்டு வந்து இவரோட ரேக்ல வச்சிடணும்.
இதை ரெண்டா நறுக்கி பிழிஞ்சு வெறுந்தொல்ல விளக்கெண்ணெய் ஊத்தி திரி வச்சு நான் பொருத்தி வைப்பனா, இவனுக்கு நோகாம கொண்டு தண்ணியில விடுவாங்களாம்.
அதுக்கப்புறம் அவர் ஜாலியா எடுத்து தூக்கி போட்டு கலைச்சிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். இதெல்லாம் வந்து வீட்டு வேலை செய்யும் கொடுமைகள்ல இது ஒரு பெரிய கொடுமை. பிங்கோ இந்த பாரு, இங்க பாரு, என்ன பாரு,
இந்த பக்கம் வந்தா பிச்சு.
இந்த கழுத்துல ஒண்ணு கட்டிட்டேன்றதுக்காக ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கிற, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏ பிங்கோ, அவ்வளவுதான் பாத்துக்க.
இங்க பாரு, கம்முன்னு இருந்துக்கணும்.
வா இங்க வா.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
எப்படி
அட நாயே,
பரபரப்பா போய் கடிக்குன்னு பார்த்தா இப்படி கட்சி மாதிரி அவங்ககிட்ட போய் உட்காந்துருக்கு.
இங்க வா பிங்கோ, இங்க பாரு பிங்கோ, இங்க பாரு,
அம்மு குட்டி சல்ல குட்டி ஜாங்கிரி.
இங்க பாரு, உனக்கு சொல்றதுதான்.
கொடுமைப்படுத்தாத.
இங்க பாரு, என்னைய பாரு. ஏதோ கல்யாணம் ஆன புதுசுல ஏதோ நாலு வேலை சொல்றேன்னா நான் செஞ்சுட்டு போயிருவேன்.
ஆஹா,
இதையே லைஃப் லாங் கண்டினியூ பண்ணணும்னு நினைச்சு நீ என்கிட்ட வச்சுக்கிட்ட 1 to 15 எனக்கு தான், 16 to 30 தான் உன்னோட ராஜ்யம், 1 to 15 என்னோட ராஜ்யம். உன்னைய பொழந்து பொங்க வச்சிருவேன், புரியுதா? கம்முன்னு அமைதியா இருக்கிறதே தெரியாம இருந்துக்கணும்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நெக்ஸ்ட், இது வந்து ரொம்ப கொடுமையோட உச்சகட்டம். இதுதான் ஹைலைட்டட் கொடுமையே ஆக்சுவலா. 16 to 30 மவனே, 1 to 15லாம்.
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம்.
இப்போ உனக்கு லஞ்சுக்கு என்ன செய்யணும்?
கான்டினென்டல் டிஷ்ஷஸ் ஏதாவது சொல்லுங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. வேற
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
தெரியலன்னா YouTube பார்த்து செய்யுங்க மேடம்.
வாய்ப்பு இல்லப்பா. வேற நெக்ஸ்ட் எனக்கு என்ன செய்ய தெரியுமா சொல்லு.
உனக்கு எதுவுமே செய்ய தெரியாதே.
டேய் நடிக்காதடா டேய், நல்லா எல்லாம் செஞ்சு கொடுத்ததெல்லாம் தின்னுட்டு அதுக்கு பேரா பேசாதடா டேய். சொல்றா என்னடா வேணும்?
ஏய்
மரியாதை மரியாதை.
ஐயோ நான் எங்க எப்படி இருந்தவ தெரியுமா? காலமுக்கணும், சமைக்கணும், துணி மடிக்கணும், அயன் பண்ணணும், வீடு கூட்டணும், பாத்திரம் கழுவணும், தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடணும்.
சொல்லு சொல்லு. எல்லாம் என்ன இதெல்லாம் நான் உனக்கு பண்றதே இல்லாதது மாதிரி நீ ஒண்ணு காட்டுற பத்தியா?
அதுதான் 1 to 15ல நான் இதை வேற உல்டாவா ஷூட் பண்ணுவேன்ல, அன்னைக்கு இருக்கு. மக்களே கண்டிப்பா சொல்றேன், இது வந்து ஷெட்யூல் ஆஃப் 16 to 30, அதாவது ஐயனார் துணையோட ஷெட்யூல் வந்து 16 to 30. Sir அந்த 15 நாள் பிஸியா இருப்பார் ஃபுல்லாவே. அதனால இந்த வேலைலாம் நான் பாக்குறேன். ஆனா 1 to 15 என்னோட வீட்டு ஷெட்யூல் அது, என்னோட ஷெட்யூல் அது. அதுல நான் என்ன சொல்றேன் அது சார் செஞ்சுதான் ஆகணும். இதை உல்டாவா கண்டிப்பா நான் ஷூட் பண்ணி போடுவேன். ஆனா இவ்வளோ கொடுமைலாம் நான் பண்ண மாட்டேன். நான் கொஞ்சம் பண்ணுவேன், இந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமாலாம் நான் நடந்துக்க மாட்டேன். நான் கொஞ்சம் சாஃப்டான பொண்ணு.
ஆஹா,
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஆனா கோவம் வந்தா மட்டும் இப்படி அறைவேன்.
இதெல்லாம் ஒரு கொடுமையா?
ஐயோ டாடி மம்மி, இதெல்லாம் இந்த கொடுமையை கேட்க எனக்கு ஆள் இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும்.
ஓஹோ, எங்க அப்பா அம்மா நீ கம்ப்ளைண்ட் பண்றியா? உங்க அப்பா அம்மாட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணவா?
எங்க அம்மா சேர்ந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அம்மா எங்க அம்மா கம்ப்ளைண்ட் மட்டும்
உண்மையிலே யாரு கொடுமை பண்றான்றது உங்க அம்மா அப்பாட்ட கேட்போமா? கேட்போமா? நான் ஒரு வீடியோ எடுத்து போட, vlog எடுத்து போடுவேன். நானும் உங்க அம்மா சேர்ந்து ஒரு vlog போடுறோம், பாக்குறியா?
உங்க கால்ல விழுந்துடுறேன். எங்க அம்மாட்ட மட்டும் கம்ப்ளைண்ட் தயவு செய்து போயிடாத ப்ளீஸ்.
அந்த பயம் இருக்கணும்டா.
அம்மா உன்னைய கூட நான் சமாளிச்சு ஏதாவது ஒண்ணு போய்.
அவ்வளவுதான் பாத்துக்க,
எங்க அம்மா
முடிச்சு விட்டுருவாங்க உன்னைய.
mummy is highly dangerous lady, very cunning lady. அதனால நான் எங்க அம்மாட்ட கம்ப்ளைண்ட்டு போக மாட்டேன். எங்க அம்மா யாரு கம்ப்ளைண்ட் போனாலும் என்னதான் செருப்பால் அடிப்பாங்க. அதனால போக மாட்டேன். எனக்கு கால் போதுமா?
ஓ, பெப்பர் சிக்கன் செஞ்சு தரியா? போதும்னா சொல்லு, இப்ப செஞ்சு தரேன்னு சொல்லு, விட்டுறேன்.
பெப்பர் சிக்கன், அப்புறம் ரைஸ் பெப்பர் சிக்கன்மா. நைட்டுக்கு அதே வச்சுக்கலாமா இல்ல வேற ஏதாவது செஞ்சுக்கலாமா?
செஞ்சு தரியா?
அப்ப நைட் நீ செய்யறியா?
நைட்டுக்கு வேற ஒரு மெனு தரேன், அதை செஞ்சு கொடு.
ஏய் நைட் நீ செய், நான் மதியம் செஞ்சிடறேன்.
ஓகே.
நைட் அப்ப வேற ஏதாவது செஞ்சுக்கலாமா?
Pepper chicken.
Bingo உச்சக்கட்ட கொடுமை பிங்கோ இதெல்லாம். இந்த வீட்டுல நான் எவ்வளவு ஜாலியா விளாக்ஸ் போட்டுட்டு இருந்தேன் தெரியுமா?
அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும்.
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல மக்களே.
<laughs>
இதுதான் என்னோட டே இன் my ரொட்டீன்னு நான் ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு vlog போட்டிருப்பேன். ஆக்சுவலா ஒரு சண்டே இன் my லைஃப்னு ஒரு லாங் பேக், ஒரு 7-8 months back ஒரு சூப்பரான vlog போட்டிருந்திருப்பேன். ரிலாக்ஸ்டா காலையில எந்திரிப்பேன். அந்த vlogல என்ன பண்ணேன் தெரியுமா? ரிலாக்ஸ்டா காலையில எந்திரிச்சேன், டீ போட்டு குடிச்சேன், என்னோட செல்ஃப் கேர்லாம் பண்ணேன். ஃபேஸுக்கு ஹேருக்கெல்லாம் செல்ஃப் கேர்லாம் பண்ணியிருப்பேன். எனக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சேன், சாப்பிட்டேன், ஒரு குட்டி தூக்கம் போட்டேன், ஈவினிங் எந்திரிச்சேன், ஜூஸ் குடிச்சேன். என்ன வாழ்க்கையா இருந்தது தெரியுமா? இப்ப என் day in my life routine, day routine in my life வந்து என்ன மாதிரி போகுதுன்னு உல்டாவா எடுத்து பார்த்தா கால் அமுக்கிட்டு இருக்கேன் உட்காந்து. நான் எங்க எப்படி இருந்தவ தெரியுமா? ஐயோ.
சரி சரி, போய் பெப்பர் சிக்கன் செய் போ. டைம் ஆச்சு, டைம் ஆச்சு. ஓ, 1 to 15 இருக்குல்ல, போ போ, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் போ.
ஓகே, நன்றி, வணக்கம். இதுதான் வாழ்க்கை. See you in another vlog, other கொடுமையான vlog. Bye.